எங்களுக்கு தெரியும், இந்த தொழுகையை பொறுத்தவரையிலே நஃபுலான தொழுகையிலே நேரம் குறிப்பிடப்பட்ட சில தொழுகைகள் இருக்கின்றன. அது தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருக்கலாம், அல்லது வித்ருடைய தொழுகையாக இருக்கலாம், அதே போன்று லுஹாவுடைய தொழுகையாக இருக்கலாம், அவ்வாபீனுடைய தொழுகையாக இருக்கலாம். இப்படியான தொழுகைகளுக்கு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில தொழுகைகள் நஃபுலான தொழுகைகள், அவற்றுக்கான நேரம் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து ஹைரு மௌதுஇன், தொழுகை என்பது அது ஒரு சிறந்த தலைப்பு, சிறந்த ஒரு தலையங்கம் தான் தொழுகை என்பது. ஃபமன் ஷா இஸ்தகல்ல ஒமன் ஷா இஸ்தக்ஸர, யார் விரும்புகின்றாரோ அதனை அதிகமாக செய்து கொள்ளட்டும், யார் விரும்புகின்றாரோ அந்த தொழுகை அதிகமாக தொழுது கொள்ளட்டும், யார் விரும்புகின்றாரோ அதனை குறைவாக செய்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஒரு அடியான் இந்த நஃபுலான தொழுகைகளை எல்லா நேரத்திலும் அவனுக்கு என்ன செய்யலாம், தொழுவதற்கு தடுக்கப்பட்ட அந்த ஐந்து மக்ரூஹான நேரங்களை தவிர ஏனைய நேரங்களிலே அந்த நஃபுலான தொழுகைகளை அவனால் என்ன செய்ய முடியும், தொழுது கொள்ள முடியும். இவ்வாறு இந்த நஃபுலான இபாதத்துக்களை நாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா எங்களை நேசிக்கின்றான். அதே போன்றுதான் இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹு தஆலா எங்களிடத்தில் இருக்கக்கூடிய மோசமான குணங்கள், பண்பாடுகளை அப்புறப்படுத்துகின்றான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர், அருவருக்கத்தக்க மோசமான வெறுக்கத்தக்க விடயங்களை அல்லாஹு தஆலா இந்த தொழுகையின் மூலமாக தூரமாக்குகின்றான் என்பதை சொல்லி காட்டியிருக்கின்றான்.